ஏய் குட்டியம்மா, அழாதீங்க அழாதீங்க. நானும் சித்தப்பா சித்தப்பாமா. நேத்து பிள்ளைய பார்க்க வரலன்ட்டு அழுதியோ? இன்னும் வந்துருவேன், ரெண்டு நாளைக்கு ஒருக்க சித்தப்பா பிள்ளைய பார்க்க வந்துருவேன். அழாதடி பட்டு. இனி கொஞ்ச நேரத்துல பிள்ளைக்கு பேர் வச்சிருவாங்க. அப்புறம் பட்டு செல்லம்லாம் கொஞ்சம் வேணாம், பேர் சொல்லியே கூப்பிட்டுறலாம். என்னம்மா என்ன எதுக்கு அழுறீங்க?
என்னடி தங்கம், எதுக்கு அழுறீங்க? எதுக்கு அழுதீங்க குட்டியம்மா? இன்னைக்கு பாப்பாக்கு ஃபங்க்ஷன், அழலாமா? சிரிச்சமானு இருக்க வேண்டாம். குட்டி பாப்பா அழாதீங்க, தங்க பிள்ளை அழாதீங்க. பாரு பாரு சித்தப்பா பாரு, சித்தப்பாட்ட எல்லாம் வாங்கி கேட்கணும் சரியா? சித்தப்பா சாக்லேட் வாங்கி கொடுங்க, என்னை பைக்ல ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போங்க, கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க, எல்லாம் கேட்டு வாங்கிக்கணும் என்ன?
பிள்ளைக்கு வயிறு பசிக்குதோ என்னமோ, அப்ப வந்து அழுதுகிட்டே இருக்கல. நீ எதுவும் கொடுக்க கூடாதா?
இல்ல பூமாரி, வயிறுலாம் நிறைஞ்சுதான் இருக்கு. திடீர்னு கசகசன்னு இந்த பட்டு பாவாடை ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போட்டிருக்குல்ல, கூட்டமா இருக்கா, அதான் அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அதான் அழுதுட்டு இருக்கா. ட்ரெஸ்ஸை கலத்தி பாரு, சிரிச்சுக்கிட்டே இருப்பா.
ஆமா, தினமும் ஃப்ரீயா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இன்னைக்கு பட்டு போடெல்லாம் போட்டிருக்குல்ல, அதான் பாப்பா அழுதுட்டு இருக்கா. ஏய் குட்டி பாப்பா அழாதீங்க, இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல பிள்ளைங்க பேர் வச்சுருவாங்க, அதுக்கப்புறம் கலத்திடலாம் என்ன?
அதான் நல்ல நேரம் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆமா மாப்பிள. அம்மா அப்பா எங்க? பூமாரி அம்மா அப்பா எங்க? அம்மா வாங்க, அப்பா வாங்கப்பா, பேர் வைக்கிற டைம் ஆயிட்டுல வாங்க. உங்க பேத்திக்கு நீங்க தான் பேர் வைக்கணும், வாங்கப்பா. தாத்தா கிட்ட வந்தீங்கல்ல, எதுக்கு அழுறீங்க? எதுக்கு அழக்கூடாது? தாத்தா கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன், என்ன அழக்கூடாதுமா. இன்னைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் அழலாமா? கொஞ்ச நேரம் தானே, என்ன அழாதடி பட்டு. மாரி என்ன பேரு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க? அப்பா மித்ரா பேரு, பூமாரி செலக்ட் பண்ண பேரு தான்ப்பா, மித்ரானே விடுங்க.
நம்ம அவ்வளவு தூரம் சொல்லியும் மித்ரான விடுறீங்க. உங்க தங்கச்சி தான் உங்களுக்கு எப்பவுமே முக்கியமா. சொல்ல தானே செஞ்சேன், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இதுக்கு ஒண்ணுக்கு தான் நான் ஆசைப்படுறேங்க. இந்த ஒரு பேரை எனக்காக விடுங்க, என் பாட்டிக்குள்ள பேருன்னு சொன்னா உங்க விருப்பத்துக்கு விடுறீங்கல்ல. நடத்துங்க நடத்துங்க.
மித்ரா மித்ரா மித்ரா, கடவுள் அருளால நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம. மித்ரா குட்டி உங்களுக்கு பேர் விட்டாச்சு, மித்ரா.
ஏ மித்ரா, மித்ரா குட்டி, மித்ரா குட்டி எங்க இருக்காங்க? பாட்டிய பாரு, பாட்டிய பாரு. நல்ல வேளை வாயில வைக்கிற மாதிரி பேர் வச்சீங்களே. இப்ப யாருதான் வாயில வைக்கிற மாதிரி பேர் வைக்காங்க, ஒன்னும் புரிய மாட்டுக்கு. வைக்க முடியாம மட்டும் தான் கூப்பிட்டுக்கிடணும். பாட்டியும் தாத்தாவும் ஏம்மா ஏ தாயி இப்படிதான் கூப்பிட வேண்டியதா இருக்கு. நீங்களா வாயில வர மாதிரி வச்சீங்களே. ஆனா அத்தைக்கு இந்த பேர் வாயில வருதோ என்னமோ. மித்ரா, ஏய் எல்லாரும் கூப்பிட்டுருங்கப்பா மித்ரான்னு. மித்ரா குட்டி, மித்ரா குட்டிக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம். மித்ரா குட்டி. சரி சரி, நகையை போடுவோம். எங்க என்ன நகை எடுத்துட்டு வந்தீங்க?
பொன்னி, என்னால ஒரு பவுனுக்கு திரட்ட முடியல. காசு ஐம்பதனாயிரம் தான் கிடைச்சது. அரை பவுனுக்கு கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. கை செயின் மாதிரி எடுத்திருக்கேம்மா. இப்போதைக்கு என்னால இதான் முடிஞ்சது. சரி நம்ம வீட்டுக்கு வருவாள்ல, அப்புறம் ஒண்ணுன்னா செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அரை பவுன் கை செயின் மட்டும்தான் எடுத்தேன்.
உங்கள்கிட்ட சொன்னா நீங்க கேட்கவே மாட்டீங்க ஒரு விதத்துல. இருக்குது நம்மகிட்ட பணத்தை ரெடி பண்ணிட்டு வாங்க, ஜஸ்ட் அடகாத வச்சுட்டு வாங்க, அப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொன்னா கேட்கீங்களா நீங்க? எப்படிங்க கைச்சின்ன மட்டும் போடுறது? சரி, நீங்க சொல்ற மாதிரி நம்ம வீட்டுக்கு தானே வர்றா. வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு மாசத்துல பிள்ளைக்கு எதுவும் செஞ்சு போட்டுறணும்.
ரெடியை காசு கிடைக்கலடி. நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல கேட்டிருந்தேன். அவர் இம்புட்டு தான் இருக்கு. இப்ப கல்யாண சீசன்ல யாருக்கோ கொடுத்துட்டாராமா. ஐம்பதனாயிரம் தான் இருக்கு, வேணுமா தம்பி? வேண்டாம்னா வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும்னாரு. வேற என்ன செய்ய, நமக்கு வாங்கி தானே ஆகணும். அதான் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்தேன். நான் வாங்கினது வீட்டுல யாருக்கும் தெரியாது. கேட்டா சேர்த்து வச்சிருந்த காசுன்னு சொல்லிடுன்னு. ஏன்னா ஏற்கனவே அப்பா நான் பாதி நகை போடுறேன் நீ போடுன்னாரு. நான் இல்லப்பா நான் வாங்கி வச்சுட்டேன் அப்படின்னா சொல்லியிருந்தேன். சரி நம்ம அண்ணியும் அண்ணனும் தானே, ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. இத போடு.
மித்ராவா? இல்லையே, துளசி ஏதோ பேர்ல சொல்லிட்டு இருந்தா. காஞ்சனாவா ரஞ்சமா என்ன ஒரு பேர் சொல்லிட்டு இருந்தால, அதான் வைக்க போறேன் அதான் வைக்க போறேன் பாட்டி பேரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இவங்க என்னன்னா மித்ரான்னு வச்சிருக்காங்க, ஒன்னும் புரியலையே. ஒருவேளை மித்ரான்னு விட்டு காஞ்சனான்னு கூப்பிடலான்னு இருக்காங்களோ என்னமோ. சரி, ரெண்டு பேரும் நல்ல பேரு தான்.
பொன்னி எல்லாரும் சேர்ந்து சொல்லுமா மித்ரான்னு. ம் எங்க மித்ரான்னு சொல்லுங்க.
மித்ரா
மித்ரா குட்டி.
ஏ சத்தம் போடாங்க, அவ யாருக்குமே அழுதுட்டு இருக்கா. இதுல சத்தம் போட்டு கூட கொஞ்சம் பயம் கட்டிடுவீங்க போல இருக்கே. துளசி அழுதுட்டே இருக்கா பாரு. பிள்ளைக்கு வேணா இந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் மாத்துமா? இல்ல கொஞ்ச நேரம் கூட இருக்கட்டுமா, இப்ப தானே போட்டிருக்கு, குழந்தைன்னா அழதான் செய்யும். கொடுங்க நான் வச்சிருக்கேன்.
துளசி நகை எடுத்துட்டு வா, பிள்ளைக்கு போடணும்ல.
நகை தானே தரலாம், உள்ள இருக்கு வாங்க.
இவர்கிட்ட எவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னோம், கேக்குறாரா? இவர் சொல்றெல்லாம் நம்ம கேக்குறோம், நம்ம சொன்ன ஒரு வார்த்தை இவர் கேட்காரா? நம்ம பிள்ளைக்கு முத முதல் பேர் வச்சு ஒரு சந்தோஷம் இருக்கா? இவ்வளவு தூரம் சொன்னேன், என் பாட்டி பேரு நிரஞ்சனா நிரஞ்சனா தான் வைக்கணும்னு சொன்னா அவர் விருப்பத்துக்கு அவர் தங்கச்சி வச்சு பேரை வைக்காரு. யார்கிட்ட கேட்டு இவர் வச்சாரு? சபையில எனக்கு எதுவும் பேச முடியல. அத்தா மாமா இருந்ததுனால தப்பிச்சாரு. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, நடக்குது வேற இன்னைக்கு. ச்சே, என் பிள்ளைக்கு நிரஞ்சனா தான் நான் பேர் வைக்கணும்னு நினைச்சேன். நிரஞ்சு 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 குட்டின்னு கூப்பிடலான்னு நினைச்சேன். இப்படி பண்ணிட்டாரேன். என் பிள்ளைக்கு அம்மா இருந்து ஒரு பேர் வைக்கக்கூடிய உரிமை கூட எனக்கு இல்லையே. பத்து மாசம் சுமந்து பெத்த எனக்கு ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு எவ்வளவு ஆசையா இருக்கும். நம்ம விரும்பின பேரு நான் எப்பவுமே இந்த பேர் யோசிச்சு வச்சிருக்கேன். அது அவருக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே இப்படி சொல்லிட்டாரே.
அவ தங்கச்சி சொன்ன பேரு, அவ அண்ணன் பொண்டாட்டி போய் சொன்ன பேரு, தம்பி பொண்டாட்டி சொன்ன பேரு எல்லாம் வைப்பாரு. ஒரு பொண்டாட்டியா நமக்குன்னு ஒரு உரிமை இல்லையே. நம்ம சொல்றது காது கொடுத்து கேக்குறாரா? நல்ல வேளை இவங்க பாட்டி வரல. அவங்க பாட்டி வந்து என் பேரு பேச்சியம்மா பே பேச்சியம்மான்னு வச்சு பேச்சின்னு கூப்பிடுன்னு சொன்னா கூட அதை வச்சிருப்பாரு, மூத்தவங்க சொல்றாங்களே அப்படின்னு. சே, ஏன் தான் இவர் இப்படி இருக்காரோ?
ஏய் என்ன நகை எடுத்துட்டு வரலையே, நேரம் ஆகுதுல. தொட்டில போட்டாச்சு, நகையை உடனே போடண்டாமா? அம்மா அப்பா போட்டுட்டு இருக்காங்க, அடுத்து நம்ம தான் போடணும் சரியா? அம்மா உன் தம்பி எங்க? தாய் மாமன் தான் முதல்ல நின்னு மருமகளுக்கு எல்லாம் போடுவாங்க. அவன் எங்க போனா? மத்த நேரம்லாம் வீட்லயே இருப்பான்.
ஆமா ஆமா, நகையெல்லாம் எடுத்தாச்சு. இப்ப என்னவா? ஆமா, உங்கள்ட்ட நான் என்ன பேர் சொன்னேன்? உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? உங்கள்ட்ட நான் ஏதாவது கேட்டிருப்பேனா வச்சிருப்பேனா? நான் ஆசையா இந்த பேர் முன்னாடியே நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். ஓ, ஒருவேளை உங்க பாட்டி பேரை நம்ம எதுக்கு வைக்க நினைச்சிட்டீங்களோ? தெரியாம உழவிட்டேனா உங்கள்ட்ட? ஆஹ், நிரஞ்சனா பேரு என்னங்க அது குறை? அழகான பேரு நிரஞ்சனானா என்ன அர்த்தம் தெரியுமா? நிறைஞ்சவங்கன்னு அர்த்தம். என் பிள்ளை பணம் காசு அன்பு சந்தோஷம் எல்லாம் எப்பவும் நிறைஞ்சிருக்கணும்னு சொல்லிதான் நிரஞ்சனான்னு பேர் வைக்கணும்னு பார்த்தேன். நீங்க என்னடான்னா இப்படி மாத்தி சொல்லிட்டீங்களே. போங்க, உங்களை பார்க்கவே எனக்கு பிடிக்கல.
இந்த பாரு துளசி, உன் பாட்டி உன் பாட்டியோட பாட்டி உன் பூட்டி அவங்க பேர்லாம் என் பிள்ளை வைக்கணும் எந்த அவசியமும் கிடையாது சரியா? அது உன் தம்பி இருக்கான்ல, உன் தம்பி கல்யாணம் ஆகும்ல, அந்த பிள்ளைக்கு எப்படி வரக்கூடிய பிள்ளைக்கு பேரில் வைங்க. இது என் தங்கச்சி செலக்ட் பண்ண பேரு. அது இல்லாம நானும் யோசிச்ச பேரு தான். அவ என்கிட்ட கேட்டுட்டு தான் வைக்கட்டுமானேன்னு கேட்டா. சரி, இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மித்ரானா எங்க குலதெய்வம் பேர் ஸ்டார்ட் ஆகுறது மூ வச்சுதான், மூ மாமி எல்லாம் ஒண்ணுதான் சரியா? அதுவும் இல்லாம அவ குழந்தைக்கு அத்தை, அத்தைங்கிற உறவு எவ்வளவு பெரிய பெரிய உறவுன்னு உனக்கு தெரியுமா? உம் ஒரு புனிதமான உறவும் கூட. அவ மனசு நம்ம போன மாதிரி நடக்கக்கூடாது. அவதான் கடைசி வரை அவளுக்கு பார்க்க வேண்டியது அவதான். அதனால அவளை எனக்கு வைக்கிற பேரு வேண்டான்னு சொல்ல தோணல.
ஓ, அதானே பார்த்தேன். சரிதான், நான் யோசிச்சது. ஏன் நான் சாதாரணமா நிரஞ்சனா வைன்னு சொன்னா கூட நீங்க யோசிச்சிருப்பீங்க, சரி வைக்கலாம் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பீங்க. எங்க பாட்டி பேருன்னு சொல்லிட்டேன்ல, அதுதான் அங்கதான் பிரச்சனை. அப்படிதானே? ஏங்க எப்படி இருக்கீங்க? ஏன் உங்க வீட்டுல உள்ளவங்க என்ன வேத்தலாம்னு நினைக்கேன்? இல்ல இல்ல, அப்ப எங்க வீட்டுல உள்ளவங்க மட்டும் நீங்க எதுக்கு வேத்தலாம்னு நினைக்கீங்க? ஆஹ், உங்க வீட்டுல உங்க அம்மாவும் எங்க அம்மா மாதிரி தான் நினைச்சிருக்கேன், உங்க அப்பாவும் எங்க அப்பா மாதிரி தான் பாத்துக்கிறேன், உங்க தம்பி பொண்டாட்டி தம்பி எல்லாரையும் என் கூட பிறக்காத உறவுகளா தான் நான் நினைச்சு பழகிட்டு இருக்கேன். இன்ன வரைக்கும் உங்க வீட்டுல எதுவும் சண்டை நான் போட்டிருப்பேனா? ஆஹ், எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்க பாட்டி நல்லா வாழ்ந்தவங்க, சொத்துக்கு சொத்து பணத்துக்கு பணம் அழகுக்கு அழகு. அவங்க வீட்டுல அவங்கதான் கம்பீரமானவங்க. அவங்க ஒரு சத்தம் கொடுத்தா போதும் எல்லாரும் அமர்ந்துருவாங்க. அப்பேற்பட்டவங்க பேரை வைக்கன்னு சொன்னதுக்கு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல. ச்சே,
ஏய் என்ன சண்டை போடக்கூடியதுலயே இருக்க? பிள்ளைக்கு பேர் வச்சாச்சு, அது முடிஞ்சு போச்சு. இன்னும் அதெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம பிள்ளைக்கு பேர் வச்சிருக்கோம், சந்தோஷமா இருப்பியா? மூஞ்சி தூக்கிட்டு சண்டைக்கு வர்ற?
அததான் அததான் நானும் கேட்டேன். ஆஹ், பிள்ளைக்கு மொத மொத நடக்கிற ஃபங்க்ஷன், ஒரு அம்மாவா எனக்கு பேர் வைக்கிற உரிமையும் இல்ல, ஒரு சந்தோஷமா இருக்க விடுறீங்களா? ச்சே, என் பிள்ளைக்கு பேர் வச்சோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு, சந்தோஷமே போய் தொலைஞ்சிட்டு. இந்தாங்க, நான் நகை போட வரல, நீங்களே போட்டு தொலைங்க.
ஏய் என்ன பேசுற? தொலைங்க கிளைங்கன்னு நீ வரலைன்னா போ, நான் போட்டுக்கிறேன் என் பிள்ளைக்கு.
அண்ணி, மித்ரா குட்டி அழுதுகிட்டே இருக்கான், சீக்கிரம் வாங்க. நகையை போட்டா தானே அதுக்கப்புறம் தானே பட்டு போட ட்ரெஸ் எல்லாம் கலத்த முடியும். அதான் சீக்கிரம் கூட்டிட்டு வர சொன்னாங்க. அண்ணே வானே, ஏன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா? பிரச்சனையா? இல்ல இல்ல, நகை செயின் ஒண்ணு கலந்த மாதிரி இருக்கா, அதான் மாட்டிக்கிட்டு இருந்தோம், வேற ஒண்ணும் இல்ல. அவ அப்ப பாரு நோய் நோயின்னு அழுதுட்டே தான் இருப்பா. ஏய் அழாதடி.
என்ன என் மேல உள்ள கோவத்தை என் பிள்ளைகிட்ட காமிக்கியா? ம் ஒட்டி வெளுத்துரும் பாத்துக்க. சின்ன குழந்தைகிட்ட போய் சொல்லிட்டு இருக்க அழாத என்ன, அதுக்கு என்ன புரியும்? பாவம் ட்ரெஸ் குத்துதோ என்னமோ, பால் எடுத்து பிள்ளைய.
அதெல்லாம் ஒண்ணும் குத்தாது, ஒரு பத்து நிமிஷம் கூட போட்டா ஒண்ணும் இல்ல. இருக்கட்டும் பூமாரி, போட்டிருக்கட்டும் ட்ரெஸ். அவ அப்படிதான் நோய் நோயின்னு எந்த நேரமும் அழுதுகிட்டே இருப்பா.
ஏன் நீ பாவம், அதுக்கு என்ன தெரியும், குழந்தைங்கன்னா அழுதுட்டு தானே இருக்கும். சரி நான் வேணா கொண்டு போறேன், நீங்க சீக்கிரம் செயினை மாட்டிட்டு வாங்க, நல்ல நேரம் போகுது, பிள்ளைக்கு எல்லாம் போடணும்னு சொல்லி அப்பா கூப்பிட்டாங்க. அண்ணே சீக்கிரம் வா.
ஏன்டா கூட பூமாரி, ஏன்டா அவ அழவே மாட்டா, ஏன்டா வந்து சிரிச்சுக்கிட்டே இருப்பா. நேற்று நைட்டு ஃபுல்லா நான் தானே பாத்துக்கிட்டேன், அழவே இல்ல. எவ்வளவு அழகா பேசிக்கிட்டே இருந்தா தெரியுமா? நானும் அவள்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தேன்.
சரிண்ணே, வேணா வேற நான் ரெண்டு காட்டன் ட்ரெஸ் எடுத்துட்டு இருந்தேன்ல, அது கூட நல்லா தான் இருக்கும், அதை போட்டு வேணா கூட்டிட்டு வாங்க. சரி நான் போறேன், சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க.
சரி சரி வா, நமக்காக தான் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. பிள்ளை சீக்கிரம் ஃபங்க்ஷன் முடிப்போம், நகையை போட வேண்டாமா? வா, உன் கோவத்தை எல்லாம் அப்புறம் வச்சுக்க.
நான் தான் வரலன்னு சொல்லுவேன்ல, நான் வரல, நீங்க போங்க. உங்க பிள்ளைக்கு நகை போடுங்க, என்னமும் செய்யுங்க. எனக்கு விருப்பத்துக்கு நீங்க நடக்கல முடியாது, என்னால வரவே முடியாது. நீங்க எதுனாலும் பண்ணிக்கோங்க. யாராவது கேட்டா அவளுக்கு தலைவலிக்குன்னு சொல்லி சமாளிச்சுக்கோங்க. உங்களுக்கு சமாளிக்கவா தெரியாது.
இங்க பாரு, கோவத்தை கிளப்பாத சொல்லிட்டேன். பிள்ளைக்கு நடக்க முத ஃபங்க்ஷன் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். அப்புறம் நீயா கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன், அதையும் சொல்லிட்டேன். ஒழுங்கா வா, திமிரு காமிச்சிட்டு இருக்காத. வீட்டுல எல்லாரும் இருக்காங்க, கேவலப்படுத்தாத. என்னது எமர்ஜென்சியா? எனக்கு இன்னைக்கு ஈவினிங் டியூட்டி தானே, மார்னிங் மதன் நினைக்கிறேன். என்னால இன்னைக்கு வர முடியாத.
இல்ல டாக்டர், மதன் டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன், அவங்களுக்கு ஃபோன் ரீச் ஆக மாட்டேக்கு. அவங்க ஏற்கனவே ரெண்டு நாள் லீவு, இன்னைக்கு வர்றாங்களா என்னன்னு தெரியல, எந்த இன்ஃபார்மும் பண்ணல. நீங்க இன்னைக்கு ஈவினிங் டியூட்டின்னு சொன்னாங்க. இன்னைக்கு ரெண்டு மூணு எமர்ஜென்சி ஆப்ரேஷன் இருக்கு. அது இல்லாம அவங்க காலையில வந்து அட்மிட் போட்டாச்சு. கேட்டுட்டே இருக்காங்க டாக்டர் எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு, என்ன சொல்லன்னு தெரியல. அதான் ஜஸ்ட் உங்கள்கிட்ட கேட்டு பார்க்கலாமே. டாக்டர் வர முடியுமா?
எமர்ஜென்சியா? ம் எனக்கு ஆல்ரெடி ஒரு கமிட்மெண்ட் இருக்கு. ம் ஓகே ஓகே, அப்போ இப்போ நான் கிளம்பி வர்றேன்.
Okay doctor, thank you doctor. அப்போ பேஷண்ட்டை இன்ஃபார்ம் பண்ணிருங்க, லெவன் ஓ கிளாக் டாக்டர் வருவாங்க அப்படின்னு. சரிங்க டாக்டர்.
என்ன பண்றதுக்கு, நாளைக்கு தான் நம்ம போலான் இருந்தோம். ஈவினிங் டியூட்டியே லீவ் போடலான்னு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ எமர்ஜென்சின்னு வேற கூப்பிடுறாங்களே. எமர்ஜென்சின்னா கண்டிப்பா போயே ஆகணும். எந்த பேஷண்ட்க்கு என்னன்னு தெரியலையே. சரி, ஆமா மதனியா லீவ் போட்டிருப்பான், நம்மகிட்ட எதுவுமே சொல்லல. என்னவா இருக்கும்? அவன் லீவே போட மாட்டானே. ம் சரி, இன்னைக்கு ஒரு நாள் கூட மகா கூட இருந்து வெளியெல்லாம் கூட்டிட்டு போகலான்னு பார்த்தோம். எங்கேயுமே கூட்டிட்டு போகலையே. நேற்று மழை மழைன்னு வீட்லயே இருந்தாச்சு. இன்னைக்காவது அவ்வளோ கூட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலான்னு பார்த்தா சரி சொல்லலாம். மகா, மகா இங்க வாயேன்.
என்னங்க நீங்க கிளம்பலையா? வாக்கிங் போயிட்டு அதே மூட்ல இருந்து உட்காந்துருக்கீங்க. டைம் ஆச்சு, கோயிலுக்கு போகணும் நைட்டு சொன்னீங்கல்ல, நானும் கிளம்பிட்டேன் பாருங்க. உங்களுக்காக ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு புடவை கட்டி கிளம்பினீங்கன்னா நீ சார் கேஷுவலா உட்காந்துருக்கீங்க. போங்க போங்க, சீக்கிரம் போய் கிளம்புங்க, டைம் ஆச்சு.
மகாக்குட்டி, கோயிலுக்கு நீ கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? இன்னைக்குள்ள ப்ரோக்ராம நாளைக்கு சேஞ்ச் பண்ணிட்டா என்ன? வேற ஒண்ணும் இல்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்பதான் ஃபோன் வந்து ஏதோ எமர்ஜென்சி கேஸா. அது இல்லாம மதன் ரெண்டு மூணு நாளா லீவா, ஏன்டா கூட அவன் இன்ஃபார்ம் பண்ணல, லீவே போட மாட்டான். அதான் ஃபோன் வந்துச்சு, போகாம முடியாது, வர்றேன்னு சொல்லிட்டேன். அது போயிட்டு வரட்டுமா? இன்னைக்குள்ள ப்ரோக்ராம அப்படியே நம்ம நாளைக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நாளைக்கு கோயில் போகலாம், அப்புறம் மால் போகலாம், ஹோட்டல் போகலாம், மூவி போகலாம். ஓகேவா?
என்ன கார்த்திக், எனக்கு உங்க கூட எல்லா இடம் போகலாம் எடுக்கலாம் எவ்வளவு ஆசையா இருந்தேன். அது இல்லாம நாளையில இருந்து எனக்கு ஆபீஸ் போகணும். சாரி பிசினஸ் பார்க்க வேண்டாமா? ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. அவளுக்கு வேற புதுசு, எதுவும் தெரியாது. எனக்காக ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிடுவேன். நான் நாளையில இருந்து போகணும்னு நினைச்சிருக்கேன். அது இல்லாம நான் இன்னைக்கு எப்படி இங்க ஒத்தையில இருக்கிறது?
ப்ளீஸ் மகாகுட்டி, என் செல்லம் இல்ல, இன்னைக்கு போகாம முடியாது, எமர்ஜென்சி கேஸ்னு வேற சொல்லிட்டாங்களாமா. ஒரு டாக்டருக்கு எப்ப ஃபோன் வந்தாலும் நம்ம போயே ஆகணும். பேஷண்ட்ஸ் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க கூடாது. நம்ம தான் பேஷண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாமே தவிர பேஷண்டா எப்பவுமே காத்திருக்க வைக்க கூடாது. ஆப்ரேஷன் வேற, நான் வர முன்ன பின்ன ஆகும், சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஆயிரும். அதுக்கப்புறம் எங்க போட்டு போகிறதுக்கு? எனக்காக நீ நாளைக்கு போறத நாளை கழிச்சா சேஞ்ச் பண்ணிச்சுக்கோ, ஓகேவா? நாளைக்கு நம்ம ஃபுல்லா ரவுண்ட் பண்ணலாம். அம்மா காலையில வந்தாலும் ரெஸ்ட் தான் எடுக்க போறாங்க. நம்ம ஏதாவது ஹோட்டல் அம்மாவுக்கு வாங்கிட்டு வரலாம். ப்ளீஸ் எனக்காக. அப்புறம் நீ தனியா இருக்க போறல, உனக்காக நான் ஒருத்தங்கள உன் கூடயே இருக்க மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கேன். <laughs> உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். கிஃப்ட ஓபன் பண்ணி பாரு, <laughs> உனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
என்னங்க என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்க.
ஓபன் பண்ணி பாரேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ கொஞ்சலாம், விளையாடலாம், நீ எங்க போனாலும் உன் கூடயே வரும். <laughs> கிஸ்மி.
என்னது கொஞ்சலாம் விளையாடலாம் கூடயே வருமா? அப்படின்னா அது நீங்க தான், நீங்க தான் உங்களை தான் கொஞ்சலாம் விளையாடலாம் கூடயே வருவீங்க. வேற என்னது? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பாட்ட வாங்கிட்டு வாங்கியே தரல தெரியுமா? சூப்பரா இருக்கு செல்ல குட்டி, ரொம்ப கியூட்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி நான் எங்க போனாலும் இது கூட வரும். நான் என்ன கொடுத்தாலும் சாப்பிடும், உம் கொஞ்சலாம் விளையாடலாம். ஆனா இதுக்கு ஒரு பேர் வைக்கணுமே, என்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்க.
நீயே சொல்லு, உனக்கு பிடிச்ச பேரை வச்சுக்கோ, கொஞ்சிக்கோ, விளையாண்டுக்கோ. அதுக்குன்னு என்ன கொஞ்சம் மறந்துடாத. <laughs> இன்னைக்கு ஈவினிங் வர உனக்கு சேஃப்டி இந்த பாடி கார்டு தான்.
ரொம்ப கியூட்டா அழகா இருக்குங்க. இதுக்கு என்ன பேர் வைக்கலாம்? உம் ஸ்டெஃபி. ஸ்டெஃபி வைக்கலாமா?
ஸ்டீஃபன் வேணா வைக்கலாம், ஏன்னா இது ஆம்பளை நாய்க்குட்டி.